ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to S P Electronics Tamil. இனி நம்ம சேனலில் பார்க்க போகிற இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, லோ ப்ரைஸில் இருக்கக்கூடிய பேசிக் லெவலான ஒரு பிஎல்டிசி சப்மர்சிபிள் வாட்டர் பம்போட ஒரு சின்ன ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போட்ட வீடியோஸில் ஓப்பனல் பம்ப் அண்ட் போர்வெலுக்கு தேவையான எல்லா பம்ப்ஸுமே நிறைய மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ அண்ட் அன்பாக்சிங், இந்த மோட்டரோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து சொல்லியிருப்போம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிற இந்த மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பேசிக்கான ஒரு ப்ரைஸில் காஸ்ட்டு கம்மியாக இருக்கக்கூடிய லோ ரேஞ்சில் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு பிஎல்டிசி பம்ப் இது. ஸோ இதோட ஸ்பெக்ஸ் என்ன, இது எப்படி ஒர்க் ஆகுது, எங்கெங்கெல்லாம் இதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பேசிக்கான எல்லாமே இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணிடலாம். இந்த மோட்டருக்கான பேக்கிங் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் வரும். இது ஒரு கார்ட்போர்ட் அட்டை பாக்ஸ் இது. ஸோ கொரியரில் எந்த ஒரு டேமேஜுமே ஆகாது. ஸோ பேக்கிங் பொறுத்தவரை இந்த ரிப்ஸ் கம்பெனி மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக வந்து பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மோட்டார்ஸ் எதுவுமே டேமேஜ் ஆகாத மாதிரி ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான அட்டை பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டாப் சைடு, இது ஓப்பன் பண்ணிடலாம். கைஸ், இப்போ பாக்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே பார்த்தோம் அப்படின்னா இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷீட் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த மோட்டருக்கான வாரண்டி கார்டு, ரிப்ஸ் கம்பெனிலேருந்து ஒன் இயருக்கான சர்வீஸ் வாரண்டி இந்த மோட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தராங்க. அந்த வாரண்டி கார்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ்க்குள்ளே வந்துடும். ஸோ நெக்ஸ்ட்டு மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. இந்த மோட்டர் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியாச்சு. இதோட டெப்த்து அண்ட் ஹைட் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஏன்னா நிறைய கஸ்டமர் கேட்குறாங்க, ஃபோர் இன்ச்சு போரில் செட் ஆகுமா, அஞ்சு இன்ச்சு போரில் வந்து செட் ஆகுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. டெப்த் எல்லாமே வந்து உங்களுக்கு சொல்கிறேன், என்ன சைஸ் இருக்குது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களோட போருக்கு இது செட் ஆகுமா என்ன அப்படிங்கிறது நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிக்கலாம். இது மோட்டரை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஸ்பெசிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட் நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ இந்த மாடல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஜேஎன்சி அப்படின்ற மாடல். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், முப்பது வோல்ட்டில் முந்நூறு watts B L D C submersible pump, அதாவது போர்வெலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பம்பு இது. முப்பத்தஞ்சு மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு ஒர்க் ஆகும். அப்ராக்சிமேட் நூற்றி பத்து அடி வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். மணிக்கு மூவாயிரம் லிட்டர் தண்ணி, one point twenty five inch, ஒன்றே கால் இன்ச்சு பார்த்தீங்கன்னா டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டரில் வந்து அவுட்லெட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. நாமினல் வோல்டேஜ், இந்த மோட்டர் நாமினல் வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முப்பது வோல்ட் தான் இது. அதாவது டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு வாட்ஸு, எயிட் ஆம்ஸ் கரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கும். மேக்ஸிமம் ஃப்ளோ வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் லிட்டர் பெர் ஹவர், ஒரு மணி நேரத்துக்கு மூவாயிரம் லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். நூற்றி பதிமூணு அடி ஹைட்டு, முப்பத்தஞ்சு மீட்டர், அவுட்லெட் வந்து பார்த்தீங்கன்னா one point twenty five inch அப்படிங்கிறத இந்த கப், அதாவது இந்த மோட்டருக்கான மூடியிலே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸ்பெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம இந்த மோட்டரோட பாடி அண்ட் இம்பலர் பற்றி பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கன்வெர்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் இன்ச்சு டெலிவரி. இது நீங்கள் அரை இன்ச்சு ஓஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்வெர்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த இந்த டாப் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டு சின்ன ஓஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரப்பர் ஓஸ் வந்து போட்டு இதில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்வெர்ட்டருமே வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் இதை யூஸ் பண்ணலாம், தேவையில்லை அப்படின்னு டேரெக்டாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இன்ச் ஓஸ், இது ஒன்றே கால், இது இதை வந்து நீங்கள் ஒன் இன்ச்சாக வந்து பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப பெருசாக தான் இருக்குது. இவ்வளோ பெருசாக கொடுத்துருக்காங்க, இவ்வளோ தண்ணி வருமானு கேட்டிங்கன்னா இந்த அளவுலாம் தண்ணி வராது. இதில் வெறும் மூவாயிரம் லிட்டரு தான். இந்த ஓஸில் உங்களுக்கு அரை இன்ச் ஓஸில் ஃபுல்லாக தண்ணி வரும், அவ்வளோதான். அதுக்கு மேலே எதிர்பார்க்க முடியாது. ஸோ இது எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்காக நீங்கள் தண்ணி யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த போர்வெல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டர் வந்து யூஸ் பண்ணலாம். ஒரு நூற்றி பத்து அடி தான், தண்ணி நல்லா இருக்குது. ஸோ கொஞ்சமாக வந்தால் போதும், ஒரு நாளைக்கு ஒரு டேங்க் தான் ஃபுல் பண்ணுவீங்க, ஆயிரம் லிட்டர் டேங்க் அப்படின்னா. அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டர் போட்டு ஒரு ஒரு கால் மணி நேரம் இல்லை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஓட விட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் தேவைப்படும் போது இதை ஆஃப் பண்ணிக்கலாம். அதாவது இபி இல்லாத இடங்களுக்கு, இபி இருக்குது அப்படின்னா அதாவது இபியில் போடுற மோட்டர் போடுறது பெஸ்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா சோலாரில் இயங்கக்கூடிய பிஎல்டிசி மோட்டார். மோட்டரோட காஸ்ட்டு அதிகமாக வரும். சோலார் இதுக்கு செட்டப் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த காஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வரும். ஒரு வேளை உங்கள் வீட்டில் வந்து இபி இருக்குது, இபி சர்வீஸ் வாங்க முடியும் அப்படின்னா இபி மோட்ரு போடுறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு. எல்லா கஸ்டமருக்கும் அதான் நான் வந்து சொல்லிக்கின்னு இருக்கேன். என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது பிஎல்டிசி மோட்டருன்றதுனால புது டெக்னாலஜி, இதுக்கான ஸ்பேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் கிடையாது. நெக்ஸ்ட் வந்து சர்வீஸ்னு போச்சுன்னா கம்பெனி தான் போயிட்டு வரணும். கம்பெனி சர்வீஸ் போச்சு அப்படின்னா ஒன் ஆர் டூ வீக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைம் எடுத்துப்பாங்க சர்வீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு, ஏதாவது சின்ன ப்ராப்ளம் அப்படின்னாலுமே உங்களுக்கு. ஸோ எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா இந்த ரிப்ஸ் கம்பெனி கேரளாவில் இருக்குது இதோட கம்பெனி அண்ட் சர்வீஸ் சென்டர். ஏதாச்சும் ஒரு ஃபால்ட் அப்படின்னாலும் நம்ம சர்வீஸ் சென்டர் அனுப்பி தான் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அங்கே போச்சு அப்படின்னா இங்கேருந்து போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாள், திருப்பி ரிட்டன் வரத்துக்கு ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் ஆகும். ஆக மொத்தத்தில் போயிட்டு வரத்துக்கே நமக்கு ஒரு எயிட் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கணக்கு எடுத்துக்கலாம். ஒன் வீக்கு ப்ளஸ் சர்வீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துப்பாங்க. ஸோ இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் உங்களோட மோட்டர் சர்வீஸ்க்கே நீங்கள் போயிட்டு இங்கேருந்து போயிட்டு வரதுக்கு. ஸோ உங்களால் இபி சர்வீஸ் எடுக்க முடியும் அப்படின்னா இபி சர்வீஸ் எடுத்து ஆர்டினரியாக மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ஏசி மோட்டரே போட்டுக்குங்க. அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு. இப்போதைக்கு இப்போ இருக்கிற இந்த பிஎல்டிசி மார்க்கெட்டுக்கு நீங்கள் ஏசி மோட்டர் போட்டு தான் பெஸ்ட்டு. பட் இபி இல்லாத இடத்துக்கு பிஎல்டிசி கண்டிப்பாக வந்து பெஸ்ட்டு தான். பிஎல்டிசி ஒஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்ல வரல. இதோட service and spare, service time, இது ஒரு விஷயத்தை தாண்டி பார்த்தீங்கன்னா பிஎல்டிசி எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டாக தான் இருக்கும். பட் இப்போதைக்கு நம்ம சர்வீஸ் பெருசாக இல்லாததுனால பிஎல்டிசி வந்து மூவ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். மோட்ரு நாளைக்கு ஏதாச்சும் ஒரு ஃபால்ட் ஆச்சு, நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணின்னு இருக்கீங்க, ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வந்துடுச்சு அப்படின்னா உங்களால் பதினஞ்சு நாள் வெயிட் பண்ண முடியுமா இல்லை பத்து நாள் வெயிட் பண்ண முடியுமான்னு யோசிச்சுட்டு பிஎல்டிசி மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். இப்போ இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸுக்கு மட்டும்தான், இன்னும் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்துடும், ஸ்பேர் எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்போதைக்கு கம்பெனி அனுப்பி தான் சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் கம்பெனியில் எல்லாமே ஸ்பேர் இருக்குது, சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. பட் அந்த டைம் மட்டும் நோட் பண்ணிக்கணும். ஸோ இதுவே நீங்கள் ஏசி மோட்டர் போடுறீங்க அப்படின்னா அதில் வந்து இந்த ப்ராப்ளம் வந்து கிடையாது. ஏன்னா சர்வீஸ் சென்டர் நிறைய இடத்துல இருக்குது. ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரத்தில் மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணி கையில் கொடுத்து அனுப்பிடுவாங்க. ஒரே நாள் ஒரு ஃபால்ட் வந்துச்சுன்னா ஒரு நாள் காலைல கைட்டு ஈவினிங்குள்ளே மோட்டரை திருப்பி ரீஇன்ஸ்டால் பண்ணி உங்களோட விவசாயத்தை யூஸ் பண்ணுறீங்கன்னா விவசாயத்துக்கோ வீட்டுக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த தண்ணி வந்து ரிட்டன் வந்து ஒன் ஆர் டூ ஹவர்ஸில் நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி மோட்டர்னால் சர்வீஸ் போயிட்டு வரணும். இப்போதைக்கு இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு இது கண்டிப்பாக வந்து மாறும். ஓகேங்களா? இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லிக்கிறேன். ஸோ இதோட பாடி வந்து பாருங்கள், கீழே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மோட்டருக்கான செக்ஷன் கீழே இருக்குது. இந்த ஹோல்ஸுக்கு அப்புறம் இருக்கிற மேலே வந்து பார்த்தீங்கன்னா பம்பு. இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ளர் டைப் மாடல், இது ஸ்க்ரூ டைப் பம்பு கிடையாது. ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் பிளாஸ்டிக் இம்ப்ளர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க, நூற்றி பத்து அடி ஒர்க் ஆகிற மாதிரி. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா இரும்பில் வந்து கொடுத்துருக்காங்க. மேலே இந்த செக்ஷன் மட்டும் நீங்கள் பழுப்பு மாட்டம் செக்ஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா இரும்பு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல மோட்டருக்கான கயிறு கட்டுறதுக்கான ஹோல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது அவுட்லெட், இது ஒன்றே கால் இன்ச் டெலிவரி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் வந்து நல்லா த்ரீ not four தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே அவ்வளோ சீக்கிரத்தில் ஃபால்ட் வராது, துரு பிடிக்காது. இந்த மெட்டீரியல் குவாலிட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் வந்து இருக்குது. இதில் யூஸ் பண்ண ஸ்க்ரூஸ் அண்ட் போல்டு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் போல்டு தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்கன்றதுனால நாளைக்கு ப்ராப்ளம் சர்வீஸ் பண்ணும்போது இந்த நெட்டு மஞ்சு போகுது அந்த மாதிரி ப்ராப்ளமும் வரப்போகிறது கிடையாது. இந்த மோட்டர் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மீட்டருக்கான கேபிள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் அண்ட் மைனஸ் தான் கொடுக்க போகிறோம். இது வந்து இன்டர்னல் டிரைவர் மாடல். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இன்பில்டாக எம்பிபிடி கண்ட்ரோல் வந்து இன்பில்டாக உள்ளே கொடுத்துருவாங்க. சின்ன மதர் போர்டு இருக்கும் உள்ளே உங்களுக்கு. ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொத்த மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணும். இது எக்ஸ்டர்னல் டிரைவர் வந்து கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் ப்ளஸ் அண்ட் மைனஸ் மட்டும் நீங்கள் இன்புட்டாக கொடுத்தா போதும். அதாவது முப்பது வோல்ட்லேருந்து எண்பது வோல்ட் வரைக்கும் நீங்கள் இது வோல்டேஜ் வந்து தரலாம். ப்ளஸ் மைனஸ் பார்த்து நீங்கள் கரெக்டாக கொடுக்கலாம். ரெட்டு ரெட் is positive அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த ப்ளஸ் மைனஸை நீங்கள் சேஞ்ச் பண்ணக்கூடாது. சேஞ்ச் பண்ணிங்கன்னா டிரைவர் போர்டு கம்ப்ளைண்ட் ஆகும். இந்த ப்ளூ கலர் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ், இந்த ரெட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் வந்து இங்கே ஸ்டிக்கராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி அத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. இது தேவைப்பட்டால் யூஸ் பண்ணலாம், இது not compulsory, அப்படியே கூட நீங்கள் விட்டுடலாம். ரெண்டு ஒயர் மட்டும் போட்டாலே போதும். ஸோ கைஸ், இப்போ நம்ம இந்த மோட்டரோட ஹைட் அண்ட் டெப்த் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டருக்கான அந்த செக்ஷன் மட்டும் பார்ப்போம். ஒன்பது இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் அண்ட் பம்பு ரெண்டும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு இன்ச்சு இருக்குது. அதாவது ரெண்டு அடி ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டர் வந்து இருக்குது. ஸோ இப்போ இதோட டெப்த் என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மோட்டர் டெப்த் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் இன்ச்சு இருக்குது. அதாவது மூணு இன்ச்சு நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம். மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு வரும். இது நீங்கள் நாலு இன்ச்சு போர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா இருக்குது அப்படின்னா நாலு இன்ச்சு போர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணலாம். ஸோ மோட்ரு பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இதோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட் ஒரு டென் கேஜி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டருக்கான வெயிட் வந்து வரும். கீழே மோட்டர் அவ்வளோ வெயிட் இருக்குது. இம்பலர் டைப் பிஎல்டிசி மோட்டர் இது. இது வந்து நார்மல் ப்ரஷ் டைப் பம்பு கிடையாது. அதாவது ப்ரஷ் டைப் டிசி மோட்டர் கிடையாது. கார்பன் ப்ரஷ் வச்ச மாடல் ஒன்று வரும் ரெட் கலரில், அந்த மாதிரி மாடல் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா பிஎல்டிசி ப்ரஷ்லெஸ் டிசி மோட்டார். இது லைஃப் நல்லா வரும் உங்களுக்கு. த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பெருசாக எந்த ப்ராப்ளமும் மோட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா வராது.
ஸோ நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நூற்றி பத்து அடி ஒர்க் ஆகுது, மணிக்கு மூவாயிரம் லிட்டர் தண்ணி. கம்மியான தண்ணி வீட்டுக்கு யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த மாடல் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மோட்டருக்கான வோல்டேஜ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வோல்ட்டில் முந்நூறு வாட்ஸ். இது டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் முந்நூற்றி நாற்பது வாட்ஸ் பேனல், சிங்கிள் பேனலாக டேரெக்டாக கனெக்ட் பண்ணி இந்த மோட்டர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பிஎல்டிசி மோட்ரு, இன்பில்டாக கண்ட்ரோலர் வர்றதுனால பேனல் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கலாம். இடையில வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு கன்வெர்ட்டரோ இல்லை கண்ட்ரோலரோ எதுவுமே வந்து வைக்க வேணாம். டேரெக்டாக பேனல் கனெக்ட் பண்ணி அப்படியே யூஸ் பண்ணலாம். ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு மட்டும் எம்சிபி அப்படின்ற ஒரு சுவிட்ச் மட்டும் நீங்கள் வந்து வச்சுக்கிற மாதிரி இருக்கும் அதுக்கு. மற்றபடி பேனல் உங்ககிட்ட டூ ஃபிஃப்டியில் இருந்தால் ரெண்டு பேனல் பேரலாக யூஸ் பண்ணலாம். முந்நூற்றி நாற்பது இருந்தால் ஒரு பேனலாக யூஸ் பண்ணலாம். ஐநூற்றி நாற்பது வாட்ஸ் பேனல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மோட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மோட்டருக்கான ஸ்பெக்ஸ் எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து சொல்லிட்டேன். யாருக்காச்சும் கம்மி ரேட்டில் ஒரு பிஎல்டிசி மோட்டர் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் போட போகிறீங்க அப்படின்னா இந்த மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். இந்த மோட்டருக்கான காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது இம்பலர் டைப் மாடல் அப்படின்றதுனால பதினோராயிரத்தி ஐநூறுரூவா வரும் இந்த பம்ப். இது பிஎல்டிசி. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்துக்கு கம்மியாக மோட்டர் வந்து கிடையாது, அதுதான் ஸ்டார்டிங் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் ரேட்டு கம்மியாக வந்து வந்திருக்கு. ஸோ இது பதினொன்று ஐநூறு வரும். இதோட கம்மியாக பிஎல்டிசி மோட்டர் வேணும்னா ஒன்பதாயிரத்துலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. பட் அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ டைப் பம்ப் வந்து வரும். மணிக்கு ஆயிரம் லிட்டர் தண்ணி, ஆயிரத்தி இரநூறு லிட்டர் தண்ணி அந்த மாதிரி வர மாடல் இருக்குது. நைன் தௌசண்ட் ஸ்டார்டிங். இது வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று ஐநூறு, முப்பது வோல்ட்டில் முந்நூறு வாட்ஸ். யாருக்காச்சும் தேவைன்னா இந்த வீடியோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. இல்லை நேம் வந்து இந்த மாடல் நம்பர் வந்து பார்த்துக்குங்க. பார்த்துட்டு இந்த மாடல் நம்பர் வேணும்னு சொன்னீங்கன்னா இதுக்கான ப்ரைஸ் டேட்லாம் சொல்லிவிடுவோம் உங்களுக்கு. பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா கொரியர் பண்ணுறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் பண்ணின்னு இருக்கும். டேரெக்டாக கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணிவிடுவாங்க உங்களுக்கு. ஸோ நீங்கள் பேமெண்ட் பண்ணி த்ரீ டு ஃபோர் டேஸ்க்குள்ளே மெட்டீரியல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிரும். டிடிடிசி கொரியர் வழியாக உங்களுக்கு அனுப்பி வச்சிருவோம். இது மோட்ரு வாங்கிட்டீங்க அப்படின்னா இந்த மோட்டருக்கான கனெக்ஷன் டீட்டெயில்ஸு எப்படி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற அந்த கிளாஸுமே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து கஸ்டமர் மெட்டீரியல் வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு வந்து சொல்லிவிடுவோம். எப்படி கனெக்ஷன் பண்ணலாம், எவ்வளோ அடி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் மூலியமாகவும் கஸ்டமர் சொல்லிடலாம். இதனால் ஒரு டெக்னீஷியன் தேடி போய் நீங்கள் மோட்ரு போடணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. இந்த மோட்டருக்கான பேசிக் நாலேஜ் இருந்தால், அதாவது பைப் கனெக்ட் பண்ணுறது, ஒயிட் ஒயர் கனெக்ட் பண்ணுறது, இதெல்லாம் தெரிஞ்சாலே போதும். மற்ற கனெக்ஷன் டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே வந்து கொடுத்துருவோம். அதை வச்சு நீங்கள் ஓனாகவே வந்து பார்த்தீங்கன்னா மோட்ரு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாலேஷன் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன ப்ராஜெக்ட்லாம் பண்ணும்போது, சப்போஸ் பெரிய ப்ராஜெக்டாக பண்ணுறீங்க அப்படின்னும் போது அதுக்கான ஆள் யார் இருக்கிறாங்களோ அவங்கள வச்சு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த மோட்டர் யாருக்காச்சும் தேவைப்பட்டால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மோட்டர் பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மோட்டரில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருப்பேன். அதை பார்த்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா என்ன டீட்டெயில் வேணாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும்போது அனுப்பி விட்ருவோம் உங்களுக்கு. இதை தவிர்த்து இந்த மாடல் மட்டும் கிடையாது, ஓப்பன் வெல் அண்ட் சப்மர்சிபிள் நிறைய மாடல் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணின்னு இருக்கும். ஸோ ரிப்ஸ் கம்பெனியோட மோட்டர்ஸ் எல்லாமே யாருக்கு என்ன மாடல் தேவைப்பட்டாலும் எஸ்பிடிசி ஸ்டோரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கு, நம்ம சேனலில் போகிற வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.